அகில இந்திய குடிமைப்பணி தேர்வுகளில் தமிழ்நாடு மாணவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் குறைவாக இருப்பதை கனிவோடு பரிசீலித்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போட்டித் தேர்வுக்கென்றே தனி பிரிவை உருவாக்க ஆலோசனைகளை வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மே 8, 2023 அன்று போட்டித் தேர்வுகள் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு என்பதனை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தில் ஒரு தனி பிரிவை துவக்கி வைத்தார்கள். இந்த தனி பிரிவினுடைய தொடர்ச்சியாக பிரிலிம்ஸ் தயாராகக்கூடிய மாணவர்கள், அதாவது IAS, IPS, IFS அதிகாரியாக வேண்டும் என்கின்ற கனவோடு பிரிலிம்ஸுக்கு தயாராகக்கூடிய 1000 மாணவர்களுக்கு 7500 ரூபாய் மாதந்தோறும் வழங்கி 10 மாதங்களுக்கு 75,000 ரூபாயை நம்முடைய அரசு வழங்கிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம மெயின்ஸுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு ஒன் டைம் லம்சம்மா 25,000 ருபீஸையும் வழங்கி வந்திருக்காங்க. இந்த மகத்தான முயற்சியினுடைய பலனா அண்மையில் வெளியான அகில இந்திய குடிமைப்பணி தேர்வுகள் முடிவுகளில் 58 மாணவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து தேர்ச்சி பெற்ற 58 மாணவர்களில் 50 மாணவர்கள் நான் முதல்வன் மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. IAS, IPS, IFS அதிகாரியாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தமிழக மாணவர்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாகவே இருக்கக்கூடாது என்று நினைத்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தினை இன்னும் விரிவுபடுத்தக்கூடிய விதமாக அண்மையில் நடந்து முடிந்த பட்ஜெட் செஷன்ல இன்டர்வியூக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு கூட ரூபாய் 50,000 ஒன் டைம் லம்சம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். பொருளாதாரம் IAS, IPS, IFS கனவுகளை தகர்க்க கூடாது என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்